அனைவருக்கும் வணக்கம். அடியேன் கிரிதர் கோபால், என்னுடைய மாணவர் கார்த்திக். பட்சிமோத்தாசனம் செய்து பிளட் ப்ரெஷர் எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்க்கலாம். மூச்சு இழுத்துக்கொண்டே இந்த உட்காரும் நிலையில வந்த பிறகு மூச்சு இழுத்துக்கொண்டே கைகளை உயர்த்தி, பிறகு மூச்சு விட்டுக்கொண்டே கைகள் கால்களை பிடிக்க வேண்டும். ஸோ ரொம்ப ஏழு வருஷமாக பண்ணுறதுனால நல்லா கை வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுது, கை ரிஸ்ட்டை பிடிக்கிறார். நிறைய பேர் வந்து வெறும் இந்த கால் முட்டி வரைக்கும் தான் கையே வரும். ஸோ அப்படி கூட பண்ணலாம். அடுத்து அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக இந்த மாதிரி கால் பெருவரல பிடிச்சிட்டு இந்த மாதிரி கையை மடக்கிட்டு கூட தலை வந்து ரெண்டு காலுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். இதில் என்ன வருதோ அந்த அளவுக்கு பண்ணாலே போதும். இதில் ஒரு டென் செகண்ட்ஸ் இருந்த பிறகு மூச்சு இழுத்து கொண்டே கைகளை உயர்த்தி ஸ்ட்ரைட்டான நிலைக்கு வந்த பிறகு மூச்சு விட்டு கொண்டே கைகளை உடம்போட சைடில் சேர்த்துடலாம். கால்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாகவே இருக்கும். Thank you.